தூத்துக்குடி செல்வம், தொடர்ச்சியாக அதிமுகவையும் பாஜகவையும் இணைத்தே இணைத்தே பேசுறாங்க. ஆனாலும் கூட எடப்பாடி கே பழனிசாமி மறுத்துக்கிட்டே இருக்கிறாரே, ஏன் பாஜக மேல கோபமா அவருக்கு? ஏன் பாஜக கூட இணைய மறுக்கிறார்?
News7 Tamil தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு, நெறியாளர் சகோதரர் ரீகன் அவர்களுக்கு, என்னுடைய சக பங்கேற்பாளர்களுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வணக்கம். இது வந்து சார், அரசியல்ல ஒரு நாள் இரவும் ஒவ்வொரு வார்த்தையும் மிகவும் வலிமையானது, முக்கியத்துவம் பெற்றது. ஒரு நாள் இரவு நீண்ட தூரம், ஒவ்வொரு வார்த்தையும் வலிமையானது, அது உங்களுக்கு தெரியாது இல்லை. ஆனா இப்ப பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் அதிமுகவோடு கூட்டணி வைப்போம் என்று நாங்கள் சொல்லவில்லை. அவங்க இல்லைன்னு சொல்றாங்க, அது வேற. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் அதிமுகவோடு கூட்டணிக்கு நாங்கள் கண்டிப்பாக தயாராக இருக்கிறோம், கூட்டணி அரசுக்கு தயாராக இருக்கிறோம், கூட்டணிக்கு தயாராக இருக்கிறோம், இத்தனை சீட்டு கொடுங்கன்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவிடம் எந்த வகையான பேரமும் பேச வேண்டிய அவசியமான நிலையில் இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. இருவேறு கருத்துக்கள் அதிமுக தளத்தில் இருவேறு கருத்துக்களும் விவாதங்களும் ஏற்பட்டிருக்கிறது. அதிமுக ஒரு தரப்பு இப்படி கூட்டணி அமைக்கணும், ஒரு தரப்பு இப்படி கூட்டணி அமைக்கணுங்கிற இருவேறு கருத்துக்கள் அதிமுகவிற்குள் இப்பொழுது தொடங்கிடுச்சு. அப்போ அதிமுகவை கட்டுப்படுத்த வேண்டிய வலிமையான தலைவராக மரியாதைக்குரிய இன்றைய எதிர்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை. அதிமுகவை எப்படியாவது அதிமுகவில் எதிர்கருத்து உள்ளவர்களையும் ஒத்த கருத்து உள்ளவர்களையும் எப்படி இணைத்து கொண்டு போவது என்று அவருக்கு தெரியல. ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிடுறேன். கடந்த 10ஆம் தேதி செய்தியாளர்கள் கேட்கிற பொழுது திருச்சியில நினைக்க, திருச்சி விமான நிலையத்துல செய்தியாளர்கள் கேட்கும் போது அதிமுகவோடு பாட்டாளி மக்கள் கட்சியோடு உங்களுக்கு கூட்டணி உண்டா அப்படின்னு கேட்கும் போது அவர் சிரிச்சுக்கிட்டு, கூட்டணி விஷயத்தெல்லாம் இப்ப நம்ம பேச வேண்டியது இல்லை, ஒத்த கருத்துள்ளவர்களோடு அதற்கான நேரம் வரும்போது பேசுவோம்னு சொன்னாரே தவிர அவர் உடனே பாட்டாளி மக்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லைன்னு சொல்லல. அதே நேரத்துல திரு ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வேகமா அன்றைக்கு மாலையே பத்திரிகையாளர் சந்திப்புல பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்னார். இதுல என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவில் இரண்டு கருத்துக்கள் இருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் மிக தெளிவாக நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி
இல்ல, ஒரு கரெக்ஷன் தூத்துக்குடி செல்வம், 14ஆம் தேதி கோவையில செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர் திட்டவட்டமா மறுத்துட்டார், பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு.
இல்ல, இப்போ இல்ல, அது அவர்களுடைய பொறுப்பு. அதுல எங்களை பொறுத்தவரையிலே, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலே நாங்கள் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகளையோ அல்லது அதற்கான நகர்வுகளை நாங்கள் எதையும் முன்னெடுக்கல. எங்களுக்கு இது அவசியமான, அது அவசியமும் அவசரமும் இன்னும் ஏற்படலை. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்களுடைய மாநில தலைவர்
இல்ல தூத்துக்குடி செல்வம் மன்னிக்கணும், குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். ஆனா இதுல ஒரு மைக்ரோ லெவல் பாலிடிக்ஸ் இருக்குது. திமுகவும் அதிமுகவும் பாஜகவை பத்தி பேசுறதன் மூலமாக பாஜகவை தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி நடக்குதா? பாஜகவோடு யாரும் கூட்டணி சேரக்கூடாது அப்படின்ற ஒரு வியூகத்தை மறைமுகமாக வகுக்கிறாங்களா?
இல்ல இல்ல இல்ல
அப்படி புரிஞ்சிக்க முடியுமா?
இல்ல, நீங்க இப்படி யோசிக்கல. திமுக மேல இருக்கிற விமர்சனங்களை தவிர்ப்பதற்காக திமுக தன் தரப்பிலே இருக்கிற செய்திகளை அல்லது தனது தரப்பிலே இருக்கிற விமர்சனங்களை மறைப்பதற்காக அந்த பால ரொம்ப சாமர்த்தியமாக அதிமுக பக்கம் நகர்த்தி விடுகிறார்கள். அதுக்கு அதிமுக பலியாகிட்டு இருக்க தவிர எங்களுக்கு அவசியம் இல்லை. நான் ஒன்றை திட்டவட்டமாக தெரிவிக்க விரும்புகிறேன். அதுல பாரதிய ஜனதா கட்சி, இவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு அரசியல் யாராலும் நிராகரிக்க முடியாது, தவிர்க்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் யாராலும் அப்புறப்படுத்த முடியாத, நிராகரிக்க முடியாத, தவிர்க்க முடியாத ஒரு பெரிய அரசியல் சக்தி. அத ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பாக
இல்ல தூத்துக்குடி செல்வம், அங்கதான் ஒரு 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 கேள்வி வருது. பாஜக அல்லாத மெகா கூட்டணியை கட்டுவோம்னு சொல்லக்கூடிய இபிஎஸ் உடைய ஸ்டேட்மெண்ட்டை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சொல்லுங்க சார்.
அது பாஜகவுடைய கூட்டணியை உடைக்கிறது தானே?
நான் என்ன சொல்றேன்னா, இல்ல நீங்க என்ன கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி தான் இன்றைக்கு வலிமையான கட்சி. பாரதிய ஜனதா கட்சி சாதாரணமாக இன்றைக்கு கடந்த காலங்களிலே மிக சாதாரணமான வாக்கு வங்கியை வைத்திருந்த கட்சி இன்றைக்கு சிறிய கட்சிகளை கூட்டணியில் சேர்த்து கொண்டு 18% வாக்குகள், 82 லட்சம் வாக்குகள். சாதாரணமா நீங்க நினைக்காதீங்க, 1 கோடிக்கு நெருக்கமான வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. இன்னும் சொன்னா இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல நான் எல்லா விஷயத்தையும் பேச விரும்பல. அதிமுக நண்பர்களுக்கு பரிந்து பேச வேண்டிய அவசியமும் எனக்கு இல்ல, அதிமுகவை பற்றி அக்கறைப்பட வேண்டிய அவசியமும் இல்ல. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் எங்கள் மாநில தலைவர் இந்த மாசம் வந்துடுறாங்க. மேல் படிப்பு லண்டன் படிப்பை முடிச்சுட்டு வந்த பிறகு தை மாசத்திற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியுடைய வியூகமும் வேகமும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நாங்கள் மக்களை நெருக்கமாக இருக்கிறோம்.
இல்ல தூத்துக்குடி செல்வம், ஒரு சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளா.
இன்னும் பிரதமர்
ஏன், என்ன காரணத்துக்காக அதிமுக பாஜக உறவு முறிஞ்சது? ஏன் இவ்வளவு வேண்டா விருப்பா ரெண்டு பேரும் கூட்டணியே சேர மாட்டேன்னு மாறி மாறி சொல்லிக்கிறாங்க? என்ன காரணம்?
இல்ல நீங்க
நல்லா தானே இருந்தீங்க, 4 சீட்லாம் வாங்கியிருக்குது பாஜக.
நீங்க அதிமுகவுக்கு பரிந்து பேச வேண்டிய நிலையில நான் இல்ல, அவசியம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் இந்தியாவில் ரீகன் சார், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் இந்தியாவில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கிற கட்சி. அதுவும் கூட கேட்டீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய முகமும் முகவரியும் தான் பாரதிய ஜனதா கட்சியை இந்த அளவிற்கு உயரமான இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. இன்னைக்கு கூட ஒரு செய்தி மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். முதல் சுற்ற பிரேசில் நாட்டிற்கு, அதாவது இப்ப G20 மாநாட்டுக்கு மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்றிருக்கிறார்கள். நைஜீரியாவுல அந்த நாட்டினுடைய உயர்ந்த விருது, நைஜீரியா நாட்டினுடைய உயர்ந்த விருது ஆர்டர் ஆஃப் the Nigeria, அதாவது grand commander of the order of the Nigeria என்ற ஒரு பட்டத்தை கொடுத்திருக்காங்க. இது எப்போன்னு கேட்டீங்கன்னா 1969ல பிரிட்டிஷ் ராணிக்கு கொடுத்த பிறகு இது இப்போ வெளிநாட்டு தலைவர் ஒருவர் கொடுத்திருக்காங்கன்னா அது இந்திய தலைவருக்கு. அந்த அளவிற்கு உலக அளவில் இந்தியாவினுடைய மதிப்பை உயர்த்தி இருக்கிற மிகப்பெரிய தலைவருடைய தலைமையில இந்த கட்சி இயங்குற காரணத்தினால எங்களுக்கு யார் கூட்டணிக்கு வருவார்கள், யார் கூட்டணியிலிருந்து வெளியேறுவார்கள், இதை பற்றி சிந்திக்கிற அவசியம் இப்பொழுது இல்லை. இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி தன்னை தகவமைத்துக் கொள்ளவும் தன்னுடைய தகுதியை உயர்த்திக் கொள்ளவும் அதற்கான முயற்சிகள்ல நாங்க ஈடுபடுறோம். ஒன்றை மாத்திரம் சொல்றேன், 2026 பாரதிய ஜனதா கட்சி இல்லாமல் அல்லது பாரதிய ஜனதா கட்சியை தவிர்த்து விட்டு ஆட்சி அதிகாரத்தை யாராலும் தீர்மானிக்க முடியாது.
இல்ல, அதுதான் ஒரு சந்தேகம் வருது.
ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி
ஒரே ஒரு கேள்வி, நேரடி கேள்வி தூத்துக்குடி செல்வம். பாஜக தலைமை இல்ல, பாஜக இல்லாத ஒரு மெகா கூட்டணி அமைப்போம்னு அதிமுக சொல்ற மாதிரி ஏன் பாஜகவால சொல்ல முடியல? அப்ப உள்ளுக்குள்ள ஒரு பாசம் இழையோடுதா?
ஏன் சொல்ற நீங்க எங்களுக்கு நீங்க 2024 நாடாளுமன்ற தேர்தலை பாருங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முன்னிறுத்தித்தான் நாங்கள் தமிழ்நாட்டில் தேர்தலை சந்தித்து 82 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறோம். அதனால நீங்க வந்து எங்களை சாதாரணமா நாங்க எடை போட, நாங்க பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு மூன்றாவது இடத்தில் இருக்கிறது, மூன்றாவது பெரிய கட்சி தமிழ்நாட்டில்.
பேசலாம் பேசலாம், வரேன், நான் மீண்டும் வரேன் தூத்துக்குடி செல்வம், நான் மீண்டும் வரேன்,
அது மாத்திரமல்ல, அதிமுக ஒரே நிமிஷம், ஒரு செய்தியோட முடிச்சிடறேன். அண்ணா இல்ல ஒரு நிமிஷம் தான். அதிமுக 7 இடங்களில் கட்டுத்தொகையை டெபாசிட் இழந்திருக்காங்க. 13 இடத்துல மூன்றாவது இடத்துக்கு போயிருக்காங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி 22 இடங்களில் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம் நாங்க. அதனால எங்களை நிராகரிக்க முடியாது, அப்புறப்படுத்த முடியாது, அலட்சியப்படுத்த முடியாது.
பேசலாம்.
சொல்றீங்களா? வேற?